Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அது பார்த்திங்களா, வாழைத்தண்டு திருத்தி வச்சுருக்கேன். வாழைத்தண்டு வந்து பொடி பொடியாக திருத்தி இதிலேயே உப்பும் பயத்தம்பருப்பும் போட்டு நல்லா பிசிறி வச்சுருக்கேன். இதை தான் இன்றைக்கி நம்ம கரமது பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வத்த குழம்பு தான் பண்ண போகிறோம். வத்த வெந்தய குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு கத்திரிக்காய், ஒரு வெண்டைக்காய், 2 தக்காளி திருத்தி வச்சுருக்கேன். இப்போது புளி ஊற வச்சுருக்கேன். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கரமதை அடுப்பில் போட்டுக்கலாம். ஒரு வாணல் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சின்ட்டுருக்கு. இப்போது நம்ம வந்து இந்த வாழைத்தண்டு கரமதுக்கு காரம்னு பார்த்திங்கன்னா இந்த வரமிளகா தான். கிள்ளி போட்டால் கலர் மாறிடும். அதனால் நான் முழுசாகவே அப்படியே போடுறேன். போட்டுன்ட்டு கடுகு போட்டுன்ட்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா செவக்கட்டும். இப்போது கடுகு வெடித்து உளுந்து நல்லா செவந்துடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை போட்டுக்கலாம். இதில் நம்ம ஆல்ரெடி உப்பு பயத்தம்பருப்பு ரெண்டுமே போட்டுட்டோம். அதனால் இப்போ இதை சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த வாழைத்தண்டு வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இது நல்லா வேகட்டும். இந்த பக்கம் வந்து நல்லா வாழைத்தண்டு வெந்துன்ருக்கு. வெந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த பக்கம் குழம்பு பண்ணிடலாம். குழம்புக்கு புளியெலாம் ஊற வச்சுட்டோம் ஆல்ரெடி. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வாழைத்தண்டு கரம்புக்கு ஒரு தேங்காய் திருகி வச்சுருக்கேன். தேங்காவும் பெருங்காயமும் போட்டு லாஸ்ட்டில் இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்பு பண்ணிக்கலாம். குழம்புக்கு ஒரு வாணல் அடுப்பில் போட்டு எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. இப்போ நம்ம அதில் திரம்பாரி வதக்கி குழம்பு பண்ணிடலாம். அதில் முதல்ல மிளகா போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, குழம்புக்கு தேவையான கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா செவக்க வறுபடட்டும். பார்த்திங்களா, நம்மளோட கடுகு வெடித்து வெந்தயம் செவந்துடுத்து. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் அதில் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம கரமதை கலரி விட்டுக்கலாம். கரமதை கலரி கொஞ்சோண்டு அரை டம்ளர் தண்ணி விட்டோம் இல்லையா, அது இருக்குது, அதில் தான் வெந்துட்டுருக்கு. இதை நல்லா கலரி விட்டுக்கலாம்.
வெந்துட்டான்னு ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தா தெரியும் நம்மளுக்கு. வேகட்டும், அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு இன்னும் வேகட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த பக்கம் காயை வதக்கிக்கலாம். காயை வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். எவ்வளோ பெரிய மோடையாக இருந்தால் கூட பத்த மாட்டேங்குது. புளிக்கு தகுந்த உப்பை போட்டேன். உப்பு போட்டு இதுலேயே மஞ்சள் பொடி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கிறோம் வாசனைக்காக. பெருங்காயம் சேர்த்துட்டோம். இந்த எண்ணெயிலேயே தான் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். நம்மளோட சாம்பார் பொடி இருக்குல்ல, அது வந்து 2 ஸ்பூனும். கலருக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு கலருக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா பொரியிற அளவுக்கு, ஆனால் தீயக்கூடாது, கருகக்கூடாது, கலர் மாறிடும் குழம்பு. அதனால் சிம்மிலேயே வச்சு தான் நல்லா வதக்கிக்கணும். வதக்கின்ட்டு இது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போது குழம்பு நல்லா இந்த மாதிரி சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கிட்டோம். இப்போது புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை குத்திக்கலாம். இப்போது நம்ம புளியை கரைச்சி நல்லா கொதிச்சதுன்னா நம்மளோட சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். இப்போது புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை குத்திக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளியை கரைச்சி குத்திக்கலாம். புளியை கரைச்சி குத்தி நல்லா புளி வாசனை போக, அந்த பொடி வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். கொதித்து திக்காகும். ஆகும்போது பார்க்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் இதில் புளியை கரைச்சி குத்திக்க போகிறேன். அதுக்கப்புறம் இந்த கரமதை பார்க்கலாம். கரமதை நல்லா தண்ணி சுண்டி நல்லா வெந்துடுத்து. இப்போ இதில் நம்ம தேங்காயும் பெருங்காயமும் போட்டுக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போது இது நல்லா வெந்துடுத்து. இப்போது நம்ம திருகின தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துருந்தா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் ஒரு சின்ன சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலரி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே இந்த பாருங்கள், குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி குத்தி புளியை கரைச்சி குத்தி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதை நல்லா கலரி விட்டு நம்ம மாற்றிட்டோன்னா நம்மளோட கரமது ரெடி ஆகிடும். பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பார்த்தீங்களா, கலரே மாறலை. அதனால தான் காஞ்ச மிளகாயை நம்ம கிள்ளி போடக்கூடாது, அப்படியே முழுசாக போட்டோம்னா அந்த எசன்ஸ் மட்டும் இறங்கும், நம்மளுக்கு காரம் மட்டும் இறங்கும். அவ்வளோதான். தேங்காய் போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். குழம்பு வந்து பெருசில் வச்சுருக்கேன். இது இப்போ நுரைச்சி வந்துட்டுருக்கு. இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். கருமத்தை ஒரு குட்டி பேசினில் மாற்றி வச்சுட்டேன். இப்போது நம்ம இதை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் குழம்பானதும் அதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்மளோட குழம்பு சூப்பராக கொதிக்கிறது. கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் காஃபி வேண்டுமா, அதனால் காஃபி கலக்க பால் வச்சுருக்கேன். டிகாஷன் அதில் குத்திண்டு ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுண்டு காஃபி சூப்பராக கலந்துடலாம். பால் நல்லா சுட்டுடுத்து இப்போ எடுத்து சூப்பரான ஃபில்டர் காஃபி ரெடி. குழம்பு நல்லா கொதிக்கிறது, கொதிக்கட்டும். சூப்பராக காஃபி கலந்தாச்சு. அடுத்தது குழம்பு கொதிக்கட்டும், பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. அது கொதிச்சுன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம வந்து முருங்கைக்கீரை கரமது தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு வானால எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெயில் ஒரு 2 மிளகாய், சின்ன மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறேன். அது இதுவாகட்டும். அதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கீரைக்கு கடுகு சில பேர் போட மாட்டாங்க, இருந்தாலும் போடுங்க, வாசனையாக இருக்கும். அதனால தான் நான் போடுறேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். நல்லா வதங்கட்டும். நான் வந்து கீரையை நல்லா வடிகட்டில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா வதங்கிறது. வதங்கின உடனே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை வதங்கிறதுக்கு டைம் கொடுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் குழம்பு சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுது. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இப்போது நான் ஒரு தக்காளி எடுத்து அதில் போட்டுக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும்.
முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துட்டுருக்கேன். முருங்கைக்கீரையெல்லாம் நிறையா உப்பு தாங்காது, அதனால் இந்த அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டுக்கலாம். உப்பு போட்டால் நல்லா வதங்கிடும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா குழைவாக வதங்கிடும் நல்லா. இப்போது நம்ம இதில் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கலாம். இதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்கன்றாங்க. வந்து கை வலி, கால் வலி, நரம்பு வலியாக இருக்குது ஒரே, அதனால் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, ரத்தம் பிளட் இல்லாததுனால தான் அப்படின்னு சொன்னதுனால நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பண்ணுறேன். இது நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இரும்பு சத்து வேணும் அப்படின்னாக்க நம்ம வந்து பேரிச்சம்பழம் எடுத்துப்போம். பேரிச்சம்பழம்லாம் எடுத்துட்டோம்னா அதெல்லாம் வந்து 1 2 சாப்பிட்டா ஒரு நாளைக்கு 4 5 சாப்பிட்டாலாம் அதெல்லாம் போராதான். வந்து ஒரு பட்டிமன்றத்தில் தான் கேட்டேன், 1.5 கிலோ அளவுக்கு சாப்பிட்ணுமா. அந்த அளவுக்கு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா தான் ஓரளவுக்கு இரும்பு சத்து நம்மளுக்கு உடம்புல அன்னைக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்குமா. ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து அவ்வளோ சாப்பிட்டா தான் கிடைக்கும். அதுக்கு நிகரானது வந்து முருங்கைக்கீரையில் இருக்காம். அதனால் முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க, அது என்ன உங்களுக்கு கஷ்டம், முருங்கைக்கீரை நம்ம ஊரில் கிடைக்கிறது, அதை வாங்கி டெய்லி ஒரு புடி சாப்பிட்டாலே போதும், அதை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னதை கேட்டேன். அதனால தான் முருங்கைக்கீரை இன்றைக்கி பண்ணுறேன். ஒரு நாள் பண்ணிட்டா ஏழுமான்னு கேட்காதீங்க, ஏதோ பண்ணுறேன் எனக்கு அதான். சரி, இப்போ இது வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கீரைக்கு தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு அரை மூடி இருக்கும் தேங்காயை துருகி போட்டிருக்கேன். இப்போ இதை வதக்கிட்டு பாத்திரத்தில் மாற்றிட்டோன்னா சூப்பரான நம்மளோட முருங்கைக்கீரை கரமது ரெடி ஆகிடும். இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சுன்னு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கவும் தொட்டுக்கலாம், அவங்கவுங்க சௌரியம், எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போது தேங்காய் போட்டதுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சது இல்லைன்னா செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.